சண்முகம் பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகமும் பரணியும் வந்து பாண்டியம்மாளை கையும் களவுமா இன்னைக்கு பிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி வீட்டிலேயே நம்ம இருக்க வேண்டியது அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாண்டியம்மாளை ஒரு ரூமுக்குள்ளே மறைச்சு வச்சிருக்காங்களா, அந்த ரூம்ல தான் சண்முகமும் பரணியும் இருக்கவும் அப்போ இங்கே பார்த்தோம்னா சவுந்தர பாண்டியை தான் காட்டுறாங்க. ஐயோ இப்போ என்னெல்லாம் பண்றதுக்கு, நம்ம எந்த ரூம்ல அந்த பாண்டியம்மாளை மறைச்சு வச்சிருக்கிறோமோ அந்த ரூம்லேயே ரெண்டு பேரும் தங்கிட்டு இருக்கிறாங்களே, இப்போ இவங்களை எப்படியாவது வெளியே இருந்து கொண்டுட்டு வரணும் அப்படிங்கும்போது அப்போ சனின் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது எப்படி ஐயா முடியும், இப்போ மட்டும் நீங்கள் போய் கதவு தட்டினீங்கன்னா அப்புறமா உங்க மேலே கண்டிப்பாக வந்து இந்த சண்முக பையன் சந்தேகப்படுவான், அவனை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கும்போது ஆமால அவனை பற்றி தெரியும், ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுக்கு, பாண்டிய மலை கட்டிலுக்குள்ள மறைச்சு வச்சிருக்கிறோம், இப்போ வந்து கட்டிலுக்கெல்லாம் அவன் பார்த்துட்டோம்னா அவ்வளோதான், என்ன பண்ணுறதுக்கே தெரியல சொல்லிட்டு சரி நான் இப்போ போய் நான் ரூம் கதவை தட்ட போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஐயா பாத்தியா, இப்போ அந்த சண்முக பையன் லேஸ்பட்டவன் கிடையாது, கூட பரணி அம்மாவும் இருக்கிறாங்க, அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் உங்க மேலே ஏற்கனவே சந்தேகத்தினால தான் அவங்க தங்கிட்டு இருக்கிறாங்க, அதனால வந்து கொஞ்சம் பார்த்து அப்படிங்கும்போது இங்கே சும்மா ரீல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா சவுந்தர பாண்டி கதவு தட்டவும் அப்போ உடனே அவங்க சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் யார் கதவு தட்டிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து பரணி வந்து கதவு திறக்கிறாங்க. சவுந்தர பாண்டி உடனே ரூமுக்குள்ள வரவும் எதுக்காக பா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்கும்போது இல்லை இல்லை ரெண்டு பேரும் தங்கியிருக்கீங்களே அதனால தான் வந்து ஏசி காத்தெல்லாம் வருதான்னு சொல்லி கேட்கறதுக்காக வந்தேன் அப்படிங்கவும், என்னது நீங்கள் அப்படிலாம் செய்யக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்னு பரணி சொல்லும் போது என்னெல்லாம் இப்படி சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு அவனை தானே பிடிக்காது, ஆனால் நீ என் பொண்ணு, நீ வசதியோடு இருக்கணும்ல, அதுக்காக தான் செக் பண்ணதுக்காக வந்தேன் அப்படிங்கவும் அப்போ வந்து அவங்க சண்முகம் வந்து பாக்குறாங்க, சவுந்தர பாண்டி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்குது, இவன் அப்படிலாம் செய்யக்கூடிய ஆளெல்லாம் கிடையாது, ஏற்கனவே திரு திருன்னு தான் முழிச்சிட்டு இருப்பான், இப்போ என்ன நடக்குது தெரியல, எதுக்காக அந்த ரூமுக்கு வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா திடீர்னு அவங்க கட்டிலுக்கெல்லாம் குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க சவுந்தர பாண்டி. அப்போ பாண்டி மேலே வந்து ஒரு பெட்ஷீட்ல மறைச்சு வச்சிருக்கிறாங்களா, அப்படியே வந்து கட்டிலுக்கெல்லாம் இருக்கவும் நல்ல வேளை இவங்க தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி எந்திக்கிறாங்க. என்னப்பா ஆச்சுது உங்களுக்கு, எதுக்காக இப்படிலாம் பாக்குறீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, எல்லாம் வந்து ரூமில் சரியா இருக்கான்னு பார்க்கறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லவும், எதுக்காக இப்போ வந்து நீங்கள் இந்த ரூமுக்குள்ளே இருக்கிறீங்க, வெளியே வந்து இருக்க வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது இங்கே பாருங்கப்பா உங்கள் வேலையை பார்த்து பேசாம போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சவுந்தர பாண்டி வந்துருந்தாங்க வெளியே. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பரணி கதவடைக்கவும் அப்போ சண்முகம் வந்து சொல்கிறாங்க, உங்கள் அப்பா எதுக்காக இப்படி வந்திருக்கிறான், அவன் இப்படிலாம் வந்து வரக்கூடிய ஆளே கிடையாது, செக் பண்ணுறதுக்காக அதுவும் வந்து மாப்பிள்ளையும் பொண்ணும் தங்கியிருக்க ரூமை வந்து நல்லா சில்லுன்னு காற்று வருதான்னு சொல்லி பார்க்கறதுக்காக வந்தாராம், இதெல்லாம் நம்புது முடியுமா இருக்குது அப்படிங்கவும் ஆமாம் சண்முகம் நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியல அப்படிங்கும்போது ஏதோ ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்லவும் அப்போ சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம இங்கே இருந்தோம்னா கண்டுபிடிக்க முடியாது, நம்ம பேசாம மொட்டை மாடி போயிடலாம் அப்படிங்கவும் பரணியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் நம்ம பேசாம மொட்டை மாடிக்கு போயிடலாம், அங்கே நல்லா சில்லுன்னு காற்றும் வரும், அதே நேரத்தில் வந்து நம்ம வந்து ஏதாவது கண்டுபிடிக்கிறதுக்கும் வந்து சௌரியமா இருக்கும். ரூமுக்குள்ள இருந்தாக்கி அப்புறமா வெளியே என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் பரணியும் வந்து மேலே மொட்டை மாடியில போய் போறாங்க. அப்ப சவுந்தர பாண்டிய சரின்னு பாக்குறாங்க. நல்ல வழியா அவங்க ரெண்டு பேரும் மாடிக்கு போறாங்க போலுக்கு, இதுதான் சரியான நேரம், நம்ம பாண்டிய மேல நம்ம வந்து எங்கேயாவது வந்து கொண்டு போட்டுட்டு வந்துட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு சனியனும் அவங்க சவுந்தர பாண்டியும் பார்த்தோம்னா பாண்டிய மேல வந்து இழுத்துக்கிட்டு போறாங்க. ஐயா என்னம்மா வெயிட் இருக்கியா அப்படிங்கும்போது, ஆமா அதான் நல்லா சாப்பிட்டு நல்லா உடம்ப தேத்தி வச்சிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி சொல்லவும், எப்படியாவது இழுத்துட்டு போக வேண்டியதான், வேற என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாண்டியமால தூக்கிட்டு போகவும் அந்த நேரம் பார்க்க கரெக்டா பாக்கியம் வந்துருந்தாங்க. இவ வேற வந்துட்டாளா, ஐயோ இதை கொண்டுட்டு போறதுக்குள்ளேயும் போதும் போதும் ஆயிரும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் பாக்கியா வந்து பாக்குறாங்க. ரூம் கதவு திறந்து இருக்குது. அப்போ வந்து சண்முகமும் பரணி ரூம்ல இல்லாம இருக்கவும், என்னது ரெண்டு பேரும் எங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா அவங்க வந்து மொட்டை மாடியில சத்தம் கேட்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கியா அங்க வரவும், இங்க பார்த்தோம்னா சண்முகமும் பரணியும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப சண்முகம் மடியில வந்து அவங்க பரணி உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கவும் அந்த நேரம் கரெக்டா பாக்கியா வந்திருந்தாங்க. ஏ பரணி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் உடனே வந்து பரணி ஐயோ அம்மா வந்துட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெக்கப்பட்டுட்டு அவங்க எந்திக்கிறாங்க. சொல்லுமா அப்படிங்கும்போது, என்ன பரணி ரெண்டு பேரும் இங்க மாடியில வந்து இருந்துட்டு இருக்கிறீங்க ரூம்ல இல்லாம அப்படிங்கும்போது, இல்லம்மா இங்க நல்லா சில்லுன்னு காத்து வருதுல்ல அதனாலதான் இங்க வந்து இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி வந்து பாண்டிய மேலே இழுத்து கொண்டு போய் நேராக காரு கொண்டுட்டு வந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்களை உட்கார வச்சு கண்ணாடிலாம் போட்டு அவங்களுக்கு கூலிங் கிளாஸ் கண்ணாடிலாம் போட்டு அவங்களை உட்கார வச்சிருக்கவும் உடனே சனின்னு கேட்குறாங்க, இங்க பாருங்க ஐயா, அதாவது பாண்டியம்மாளை பார்க்கும்போது உயிரோடு இருக்கிற மாதிரிக்கே தெரியுது, நீங்க வேற கூலிங் கிளாஸ் கண்ணாடிலாம் போட்டு உட்கார வச்சிருக்கீங்களே அப்படிங்கும்போது, ஆமால அப்பந்தான் சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லவும், எனக்கு என்னமோ வந்து பாண்டியம்மா வந்து அதாவது அவங்க கதை முடிஞ்ச மாதிரிக்கு தெரியல, உயிரோடு இருக்கிற மாதிரிக்கு தான் எனக்கு தோணுது அப்படிங்கும்போது, நீ வேற பெசாம இருல, அப்பந்தான் வந்து யாருக்கும் நம்ம மேல சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க காரை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு போகவும் உடனே சண்முகம் பரணி பாக்கியா மூணு பேரும் வந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது என்னது இந்த நேரத்துல உங்க அப்பா எங்க போறான் அப்படின்னு சண்முகம் சொல்லிட்டு இருக்கவும் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்குது, வா நம்ம உடனே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் பரணி கீழே இறங்கி வரவும் அப்ப பாக்கியா நினைக்கிறாங்க இந்த நேரத்துல இவர் எங்க போறாரு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சண்முகமும் பரணியும் வந்து அவங்க காரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்க்கும்போது சவுந்தரபாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவளை எங்கேயாவது கொண்டு போட்டுட்டு வந்துட வேண்டியது அப்படிங்கும்போது, எங்கேயா நீங்க போட போறீங்க அப்படிங்கும்போது, இங்க பாருல சும்மா சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்காது, நான் என்ன பிளான் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன், ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு இவளை போட்டுட்டு வந்துட வேண்டியதா, வேற என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் காரை ஃபாஸ்டா போயிட்டு இருக்கவும் அப்போ பரணியும் சண்முகம் அவங்களும் பைக்ல ஃபாஸ்டா வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல வந்ததுமே அவங்க காரை வந்து குறுக்கு வந்து நிறுத்திருந்தாங்க. ஐயோ இவன் எதுக்காக அங்க வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சவுந்தர பாண்டியும் சனியனும் வந்து அதிர்ச்சியோட இருக்கும்போது உடனே வந்து சவுந்தர பாண்டி சொல்றாங்க, அம்மா நீங்க எதுக்காக இப்ப அங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப பரணி பார்த்தோம்னா அதாவது அவங்க பாக்குறாங்க காரை செக் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க இறங்கி வரவும் அப்ப பின்னாடி இருக்கிற அவங்க பாண்டிமா வந்து உட்கார்ந்த மாதிரிக்கு இருந்திருந்தாங்க. அப்ப வந்து காரை வந்து அவங்க நிறுத்ததுமே வந்து பாண்டிமா வந்து இந்த சீட்ல வந்து அப்படி படுக்கிற மாதிரிக்கு ஆகவும் அடுத்து பார்த்தோம்னா சண்முகமும் பரணி சொல்றாங்க, அம்மா இந்த நேரத்துல எதுக்காக நீங்க எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சவுந்தரபாண்டி சொல்றாங்க, இதெல்லாம் நான் வந்து சொல்லிட்டு இருக்கணுமா என்ன, சனியனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க பின்பக்க சீட்டை பார்க்குறாங்க. இப்போ பாண்டிமா வந்து சீட்டில் வந்து அப்படி படுத்து கிடக்கிற மாதிரி இருக்கனால அவங்க வந்து தெரிய மாட்டேங்கிறாங்க. அப்போ சண்முகமும் பரணியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது சனியனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேட்கும்போது உடனே சவுந்தர பாண்டி சனியனை ப கண்ணை காட்டவும் உடனே சனியனும் ஆமாம் எனக்கு வந்து ஒரே வயிறு வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சவுந்தர பாண்டி வந்து அப்படி சொன்னதுமே சண்முகமும் பரணியும் வந்து காரை விட்டுருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சவுந்தர பாண்டி கார் எடுத்துட்டு அவங்க போகிறாங்க. அப்போ சண்முகம் வந்து பரணி கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கு அப்படிங்கும்போது என்னெல்லாம் சந்தேகப்பட்டுட்டு இருக்கிற, அதுதான் அவருக்கு வயிற்று வலின்னு சொல்லிட்டு இருக்காருல அப்படிங்கும்போது ஆஹா உங்க அப்பா அப்படிலாம் வந்து உடனே கூட்டிட்டு போகக்கூடிய ஆளெல்லாம் கிடையாது, என்னமோ தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சண்முகமும் பரணியும் அங்கே வராங்க. இங்கே பார்த்தோம்னா சனின்னு வந்து சவுந்தர பாண்டிட்டு சொல்றாங்க, ஐயா நல்ல வேளை வந்து பரணி பாப்பாட்ட எதேதோ சொல்லி சமாளிச்சிட்டீங்க, அந்த சண்முகம் கண்ணெல்லாம் மண்ணை தூக்கிட்டு வருது லேஸ்பட்ட காரியம் கிடையாது, ஆனால் எப்படியும் நீங்கள் எல்லாத்தையும் சமாளிச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து சவுந்தர பாண்டிய சனின்னு திரும்பி பார்க்குறாங்க. அப்போ வந்து அவங்க பாண்டிமா சீட்டில் படுத்து கிடக்கிற மாதிரி இருக்கவும் நல்ல வேளை இவ வந்து படுத்து கிடக்கிற மாதிரி ஆயிட்டாளா, அதனால தான் வந்து சண்முகமும் பரணியும் வந்து பார்க்கலையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததை பார்த்தோம்னா இப்போ என்னதான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நீ வாழை இப்போ இவளை எங்கேயாவது கொண்டு போட்டுட்டு வரணுமேனு சொல்லிக்கிட்டு ஒரு இடத்த தேடுதாங்க. அப்போ வந்து அங்கே இருட்டாக இருக்குது, இதுதான் சரியான இடமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சவுந்தர பாண்டியும் சனியனும் வந்து காரை விட்டு இறங்குறாங்க. இறங்குனதுமே பாண்டியமாலை பிடிச்சு அவங்க இழுக்கிறாங்க. பாண்டியமாலை தூக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டேய் தூக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பாண்டியமாலை தூக்கிட்டு வராங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இப்போ என்னங்கய்யா பண்ண போறோம் அப்படிங்கும்போது குழியை தோண்டி இவளை உள்ள வச்சு புதைச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்தது பார்த்தோம்னா குழியை தோண்டிட்டே இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு. இங்க பார்த்தோம்னா வந்து பாண்டிமாலை படுக்க வச்சிருக்கவும் அடுத்ததான் வந்து பார்க்கும்போது அவங்க பாண்டியமாலை தூக்குறாங்க. தூக்கும் போது அவங்க வந்து குழிக்குள்ள வைக்கிறதுக்காக போகும்போது பாண்டியம்மா வந்து அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத சனியனும் சவுந்தர் பண்ணி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே சனியன் வந்து ஐயையோ எனக்கு பயமா இருக்குது பயமா இருக்குது அப்படிங்கும்போது டேய் பயப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பாண்டியம்மா வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து அவங்க பேய் மாதிரிக்கு நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கண்டுட்டு சவுந்தர் பண்ணி சனியனும் ஓட்டமா ஓடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு சண்முகம் பரணி முத்துப்பாண்டியோட வந்துருந்தாங்க. ஏன்னா இவங்க வந்து கார் எடுத்துட்டு போகும்போதே இவங்க சொல்றது பொய் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து கண்டுபிடிச்சிருந்தனால கண்டிப்பா பாண்டி மாலை இவங்க தான் ஏதோ வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருது. இதனால முத்துப்பாண்டி வர சொல்லவும் இவங்க எல்லாருமே வந்து அவங்க பாண்டி மாலை புதைக்கிறதுக்காக வந்தாங்களா அந்த இடத்துக்கு இவங்க எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே பாண்டிமா உயிரோடு இருக்கிறதையும் பார்த்துருந்தாங்க. அதே நேரத்துல சவுந்தர பாண்டி இவங்க எல்லாத்தையும் கையங்களமா பிடிச்சிருந்தாங்க. அப்ப பாண்டிமாலை பார்த்ததுமே பரணி வந்து பலார் பலார்னு அரையிறாங்க.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி காரியத்தை பண்ணியிருப்ப அப்படிங்கவும் அடுத்தது வந்து அவங்க சண்முகம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அம்மா இங்க என்னதான் நடக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்தது ஒவ்வொரு உண்மையா அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியம்மா வந்து சொல்றாங்க, எங்க பாரு, நான் வந்து உயிரோட தான் இருக்கிறேன், ஆனா என் கதையை முடிச்சுதான் நினைச்சுக்கிட்டு இவனுக்கு ரெண்டு பேரும் இந்த மாதிரிலாம் பண்ணுனாங்க அப்படிங்கவும் அதே மாதிரிக்கு வந்து கனியூர் விஷயத்துல வந்து நான் மட்டும் பண்ணல, இவன் சொல்லி தான் நான் எல்லாமே செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டியன் வந்து அவங்க இழுத்து விட்டுருந்தாங்க கனி விஷயத்துல. இதை கேட்டதுமே வந்து முத்துப்பாண்டி, சண்முகம், பரணி மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்கள வெளுத்து வாங்கி அவங்க கூட்டிட்டு வராங்க. அடுத்ததான் என்ன நடக்க போறதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.